ஆனியம் எனலாம் அவனுக்கு தெரியாது வண்டியில் இருப்பதால் நாரதர் என்பதை அவன் அறிய மாட்டான் ஐயா வெயில் கடுமையாக இருக்கிறது நீர் வண்டியில் தானே போகிறீர் உமரது பாதரட்சியை அதாவது செருப்பு எனக்கு கொடுத்தால் நான் நடந்து செல்ல சிரமம் இருக்காது என்றான் நாரதர் அவன் மேல் இறக்கம் பட்டு தனது பாதரட்சியை கொடுத்தார் அவன் அதை அணிந்து கொண்டு ஆசுவாசப்படுத்திக் கொண்டான் அதோடு விட்டானா பெரியவரே நீர் மகா தர்மவான் கேட்டதும் இந்த காலத்தில் யார் கொடுக்கிறார்கள் சரி சரி வண்டியில் கொடை ஏதாவது இருக்கிறதா தலை காய்கிறது குடையை எனக்கு தந்தால் சௌகரியமாக இருக்கும் என்றான் அதுவும் நியாயம்தான் என்ற நாரதர் குடை ஒன்றை வரவழைத்து கொடுத்தார் ஆகா இவன் என்ன கேட்டாலும் கொடுத்து விடுவான் ஏமாளி போல் தெரிகிறதே இவனிடம் இந்த வண்டியே கேட்டால் என்ன என்று யோசித்து பெரியவரே உம் வீட்டில் ஆயிரம் வண்டிகள் இருக்கும் இந்த ஒன்றை கொடுத்தால் குறைந்தா போய்விடுவீர் என்றான் உடனே நாரதருக்கு கோபம் வந்துவிட்டது அடே ஆசைக்கு அளவு வேண்டும் வெயிலில் இருந்து தப்பிக்க தேவையான இரண்டு பொருட்களை கேட்டாய் கொடுத்தேன் இப்போது தேவையே இல்லாமல் வண்டியை கேட்கிறாயே ஆசைக்கு அளவு வேண்டாமா எனவே நான் கொடுத்த பொருட்கள் மறைந்து போகட்டும் என்றார் பொருட்கள் எல்லாம் மறைந்தன நாரதரும் மறைந்து விட்டார் அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்ட ஏழை தன் விதியையும் வாயையும் நொந்தவனாய் வெயிலில் நடக்க ஆரம்பித்தான்